வெத்தலை சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க.
ம் ம் சரி, அந்த டிரைவிங் பண்ணுறவங்க அந்த அந்த கமத்தொழில் செய்கிறவங்க பெரும்பாலும் அந்த வெத்தில சப்பி கொண்டு இருப்பாங்களே.
வெத்தலை சாப்பிட்டா நாக்கு ஆ நாக்கெல்லாம் வந்தாங்க.
ஆ நாக்கலான் வந்து ஃபஸ்ட்டு கடை ஆ கடை வீடுகள் எப்படி இருக்குது?
ஆ
நான் நீட்டில் மூணு நாள்
நாக்கு முன்னுக்கு இல்லை.
முன்னுக்கு இல்லை வட்டி எடுத்துட்டாங்களே.
ஆ
ஓ my God. So இது
சாப்பிடலாம் கிடைச்சது. வெயில் வந்தால் இருக்கிறார். தலை குத்து இந்த பக்கம் நோ கை தூக்கிறார்.
கதை கதைக்கிறதும் ஒரு இது.
கதைக்கிறாங்க.
இப்போ எத்தனை வருஷமா உங்களுக்கு வெத்தில சாப்பிட்ற பழக்கம் இருந்தது?
எனக்கு வெத்தலை அப்படின்னா நான் ஒரு இருபது வயசாக தான் இருப்பேன்.
இருபது வருஷமா சாப்பிடுவீங்க.
போய் பதினஞ்சு வயசு தான் இருப்பேன்.
பதினெட்டு வயசுலேருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க வெத்தில.
பதினஞ்சு இருபது வயசாக போயிருப்பேன்.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு.
ஆ
சரி, இப்படி இந்த வயசுல வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தது வந்து மேலே உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு யோசிப்பீங்க. நீங்கள்
கொஞ்சம் போய் செய்யும். நாக்கு மூக்க இருக்கும்.
நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுங்க,
அது நாக்கு மூக்க இருக்கும்மா.
முழுது எடுத்துடணும்.
ஆ ஒரு விவசாயம் இல்லை.
முழுது எடுத்து ஒன்றுமே செய்யலை. பட்டாவுலே
வணக்கம், இது தமிழோட தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் RJ Prakalathan. And okay, இன்றைக்கி வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவில் வேட்டையன் குளம் பகுதியில் தான் வந்து இங்கே அதிகமாக வந்து குளம் குளம் பண்ணி சொல்லுவோம் நம்ம.
KJ Diva
என்ன சொன்னால் இங்கே வந்து அதிகமாக வந்து குளத்தை தான் மென்ஷன் பண்ணி அந்த ஊரோட பேரே வந்து வச்சுப்பாங்க.
பேரை வச்சிருக்கேன்.
எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குடும்பத்துக்கான உதவி பண்ணுறதுக்கு தான். அது என்ன உதவி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேன்சர் பேஷண்ட் வந்து இங்கேருந்து எஃப்னாவுக்கு வந்துட்டு அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் வரதான். ஸோ அதுக்கான ஒரு உதவிகள் பண்ணித்தர சொல்லி வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதை பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஓகே, நாங்களே எல்லாம் வந்து பேசாமல் அவங்க யார், அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்துட்டு முழுசாக வந்து வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம யூடியூப் சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
இப்போ வாங்க,
வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே கூடுதலாக வந்து காடுகள் தான், சுற்றி வளைச்சி வந்து காடுகள் தான் வந்து
தள்ளி தள்ளி தான் வீடுகள் இருக்குது. உண்மையாக இங்கே இதில் ஒரு வீடுன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஒரு வீடு.
ம்
இப்போ இதில் ஒரு வீடு இருக்கா, ஆனால் இங்கே ஆட்கள் இருக்கிறாங்களோ தெரியல.
ம் இருக்கிற மாதிரியே இல்லை. அது காடு
இல்லை, இந்தியாவில் பார்த்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படி பட்டு
அங்கே காடு கூட வந்துட்டு இங்கே கால்நடைகளை தான் வந்து நம்பி செய்கிறாங்க. அடுத்து வந்துட்டு பயிர்கள், ஆனால் அந்த டைமில் வந்துட்டு பயிர்கள் எதுவுமே செய்யலை, அளவுக்கு வெயில் கொடுத்துட்டு இருக்குது. வீடுகளும் வளவுகளும் பெருசாக இருக்கலாம். ஆனால் அவங்களோட வசதிகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக குறைவாக தான் வந்து இருக்கு இங்கால வந்து.
வரும்.
நரி. ஓகே, வணக்கம், எப்படி சுகம்? ஓகே, மதியம் சாப்பாடெல்லாம் முடிஞ்சுதா? எல்லாம் முடிஞ்சுது. கதைக்கிறது பயப்படுறீங்க நீங்கள்.
பயப்படையில.
ஓகே, சரி சரி. அண்ணா எப்படி சுகம்? ஓகே, கஷ்டமா? ஓகே ஓகே. ட்ரீட்மெண்ட்லாம் இப்போ நல்லபடியாக போகுதா? போகுது.
ஏன் கண் ஒரு மாதிரி இருக்காங்க?
பிறந்ததுலேருந்து அப்படியா?
இந்த மாதிரி.
ஆ இல்லை, இடையில அவருக்கு மாறினதா?
இடையில இல்லை, மழமையாக
அப்படித்தான்.
அந்த கேன்சர் வந்து ஊசி ஓட்ட பிறகு இப்படி கர்ம கண்ணை சுற்றி கருப்பாக எல்லாம் இருந்தது.
ஆ
இப்போ கொஞ்சம் வலியான.
அந்த ஊ- ஊசி போட்டவங்க அந்த கேன்சர் வந்து அப்போ முடிய எப்படி எதுவும் கொட்டினேன்
ஆ ஆ ஓ இல்லை, அங்கொட்டி முளைச்சிட்டு.
கொட்டி முளைச்சிட்டு.
முடிச்சு
ம்.
அந்த ஊசின்ற பேர் என்ன சொல்லுவாங்களே, ஆ அது அது போட்டால் வந்து வளமையாக வந்து அவங்களுக்கு முடி
ஹீமோகுளோபின்.
அந்த
எல்லாமே வந்து கொட்டிப்பட்டுரும்.
ஆ
கொட்டிப்பட்டு தான் திரும்ப முளைக்கிறது. ரைட், ஓகே. இப்போ வந்து உங்கள்கிட்ட வீடு இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்க்கலாமா அப்படி? ஓகே, வீடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அளவுக்கு தான். ஆனால் அந்த வெக்கன்றதால இவ்வளோ தூரம் இருந்தாலும் வெக்க அடிச்சு கொண்டே இருக்குது.
கடன்
இவங்க இவங்க ரெண்டு பேரும் தான் பிள்ளைகள் இவங்க.
ஓ ஓ
ஆஹா ரைட். ஆஹா.
ஓகே.
இப்போ ஸ்கூலுக்கு போகிறாங்களா அவங்களோட?
ஓ வசந்தா காலேஜ் போகிறவே வேறு உயிராங்களா?
ஆஹா, வேறு வேறு ஸ்கூல் ரெண்டு பேரும்.
ஓ அதான்.
சரிங்க. இப்போ வந்து அண்ணாவுக்கு வந்து எவ்வளோ காலமாக இந்த வருத்தம் இருக்குது?
நாங்கள் மூன்று மூன்று வருஷத்துக்கிட்ட இருக்குது.
மூணு வருஷத்துக்கு கிட்ட இருக்குது.
ஓ.
நீங்கள் உங்களோட வாழ்வாரம் வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க சாப்பாட்டுக்கு?
நாங்கள் வயல் சேரணும், கவன் சேரணும். நாங்கள் இதுக்கு இது மட்டும் செய்வோம்.
ம்.
மற்ற நாலு ஆடு வச்சிருக்கிறோம். அதான்.
ஆஹா. குத்தகைக்கு செய்கிறதா கமம்? இல்லை.
இல்லை, எங்கடா சொந்த இதுக்கு சொந்த கனி அப்போ பின்னுக்கு சேர்னாங்க.
ம். ஒரு வருஷம் செய்கிறீங்களா?
காலை வந்து மட்டும் தானே மழை பெஞ்சா தான் செய்வோம், இல்லையண்டா இல்லை.
கால் போகும். ஆ, மழை பெஞ்சா மட்டும். ஓகே. இப்போ அதுக்கான வருவாய்கள்லாம் அப்படி கிடைக்குமா? அதானா?
இவ்வளோ அவகாசம் அது இப்படி அதை விற்று தான் கொடுக்குறோம் நாங்கள்.
ம். ஆஹா. அப்போ இந்த டைமில் வந்துட்டு சாப்பாடுக்கெல்லாம் என்ன செய்றீங்க?
இந்த டைமில் கஷ்டம்தான், என்ன செய்கிறது? நான் அந்த பேர் தான் தானே இப்போ மோட்டர் அந்த இது போட்டேன் நான்.
ம்.
இப்போ அதால் சும்மா போய் கொண்டிருக்கு.
போய்க்கொண்டிருக்கு. Right, okay. இப்போ அண்ணா
அவருக்கு கிழமையில் மூணு நாள் போகணுங்க யாழ்ப்பாணம்.
கிழமையில மூணு நாள் போயிடணுமா? என்ன செய்கிறவங்க இப்போ?
இப்போ அந்த அக்குப்பச்சி ரெண்டு ஒரு கிளினிக் நடக்குது சென்டர், அதில் மூணு கிழமையில் மூணு நாளைக்கு வர சொல்லி ஊசி போட்டுருவார்.
ம். ஊசி போடுறது. Right, okay. அப்போ பிள்ளைகள்ட்ட படிப்பெல்லாம் எப்படி? ஓகேவா?
படிப்பு கொண்ட அப்புறம் நான் கஷ்டம்தான் படிக்க வர்றது கொண்டு.
படிக்கிறாங்களா எல்லாம்? ஆஹாஹா. எவ்வளோ எவ்வளோ தூரம் வந்து போகிறாங்க ஸ்கூலுக்கு?
இவர் இல்லவங்களும் இங்கே மூன்று கிலோமீட்டர், நல்லாவே நாலு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் கிட்ட போகணும்.
ம். ஆறு கிலோமீட்டர் கிட்ட போகணும்.
ம்.
உங்களுக்கு இப்போ அதாவது இந்த கேன்சர் இதுக்காக வேண்டி உதவி கேட்டு வேறு எங்கேயாச்சும் போயிருந்தீங்களா?
இல்லை, ஹோட்டல் இல்லை.
இடத்தையும் போனதில்ல. இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் வந்து இப்போ?
மூன்று வருஷம்.
மூன்று வருஷம். அதுக்கு முன்னால் வந்து அண்ணா என்னென்ன தொழில் செய்தார்? கமந்தானா ஃபுல்லாக செய்கிறது?
க கவனம் செய்தவர் அந்த குத்தகைக்கு எல்லாம் விதைக்கிறனாங்க. மற்ற டிப்ஷன்ல எல்லாம் விட்டுருவார்.
ம்.
இப்போ அதால் நாங்களும் தண்டை இல்லை.
ஆ. இப்போ இப்போ உடம்புக்கெல்லாம் என்ன செய்யுதுன்னு சொல்லுவார்?
உடம்பு இப்போ நோ தன்னடக்கம் இதாண்ட மாட்டேன், தலை நோ இப்படி தலை குத்து தான் கூடுதல்.
ம். ஆஹா. ம். அப்போ இப்போ எந்த ஒரு வேலைகளும் செய்கிறது இல்லையா அவர்?
இப்போ வேலை போகிற.
வேலையும் செய்யறதில்லை. எப்படி அப்படி வேலைகள் ஏதாச்சும் செய்து ஏதாச்சும் நடந்திருக்குதா?
ம்.
வேலை ஏதாச்சும் செய்து அவருக்கு ஏதாச்சும் நடந்திருக்குதா?
இல்லை, வேலைக்கு நாங்கள் செய்யதான் வேறு டெய்லி இருக்கா. இந்த அதுக்கப்புறம் கூடினோன்னா விட்டுட்டார்.
விட்டுட்டேன்.
நம்ம வேலை செய்கிறத நாங்கள் சாப்பிட்லாம். பிள்ளைகள் ஸ்கூல் போகணும்.
ம் ம். அப்போ இப்போ என்ன என்ன தொ- தொழில் செய்கிறது? இப்போ வேளாண்மையும் செய்யலாது.
ஓ
அப்போ இப்போ பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போகணும், நீங்கள் சாப்பிடணும். அப்போ என்ன செய்கிற இப்போ?
இப்போ ஆடு ஆடுகள்லாம் வளர்க்கணும்.
ஆடுதான் இப்போ.
ஆடு தான் இப்போ நாலஞ்சு ஆடு வச்சிருக்கிறேன்.
அதால் எப்படி வருமானம் வருது?
அது எப்படியும் ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா கிடாய்கள் கொடுக்குறோம் நாங்கள்.
ம். ம். அப்போ இப்போ அப்போ டெய்லி விற்கலாது தானே?
டெய்லி விற்கல.
அப்போ இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் அதுக்கெல்லாம்
இப்போ சாப்பாடு கஷ்டம்தான்.
ம் உங்களால் இங்கே எதையும் தொழில்கள் செய்யலாதா?
தொழில்கள் தோட்டம்தான் செய்யணும்.
தோட்டம் தோட்டம்னு சொன்னால் இந்த டைமில் வந்து இங்கே என்ன செய்வாங்க இப்போதைக்கு?
இப்போதைக்கு இப்போ தண்ணி நல்லா வேண்டாம், பைத்தங்குடி அதில் போடுறாங்க.
பயத்தங்குடிகள் வந்து. ஓகே, இப்போ உங்களோட இந்த அளவுக்குள்ள பயிர்கள் செய்யலாதா?
செய்ய தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை.
ஆ, உங்களோட கிணத்துல கிணத்து தண்ணி இல்லையா?
குழாய் கிணறு தான் சவர் கொஞ்சம் சா சவர் தண்ணி.
சவர். ஆஹா, அதில் பயிர்களுக்கு யூஸ் பண்ணிடலாதா
பயிர்களுக்கு பெருசாக அந்த இது பைத்தங்குடி எல்லாம் கருகிற மாதிரி வந்தது.
அந்த தண்ணிக்கு? Right, okay. இப்போ பிள்ளைகளோட படிப்புக்கெல்லாம் வந்துட்டு மாதம் ஒன்றுக்கு எவ்வளோ செலவாகும் உங்களுக்கு?
அதான் பிள்ளைன்ற படிப்புக்கு கொண்டு வர செலவு தான் சரியான. எங்களோட குடும்பத்தில் அஞ்சு பேர், நாங்கள் அஞ்சு சகோதரம்.
ம்.
அவர்கிட்ட குடும்பத்தில் பதினோரு சகோதரம்.
ம்.
இப்போ அவர் இங்கே வந்து நின்ற இடத்துல விரும்பி கல்யாணம் செய்த நாங்கள் செய்து ரெண்டு பிள்ளைகள் இருக்கு எங்களுக்கு.
ம். ம்.
அவர் முதல் வேலைகள் செய்து வீட்டுக்கு சொல்லி எல்லாம் டிரைவராக தான் இருந்தது.
ம்.
இப்போ மூன்று வருஷத்துக்கு பிறகு தான் அந்த கஷ்டம் எங்களுக்கு தெரியுது.
ஆஹா.
அதுக்கு ஒன்றும் தெரியாது.
ஆஹா.
அவர் வேலை போகாமல் வீட்டை இருந்தபடி தான் எங்களுக்கு கஷ்டம்னு தெரியும்.
கஷ்டப்படுறது தெரியும். அதுக்கு முதல்ல வந்து நல்லா தான் இருந்தீங்க.
ஆ அதுக்கு தான் நல்லா தான் இருந்தோம் நாங்கள்.
நாங்கள் நிறைய இடத்துல வந்து நிறைய வீடியோக்களை காண்பிச்சிருப்போம். அதாவது வாழ்க்கையில் நார்மலாக வந்துட்டு அன்னைக்கு அன்னைக்கு சம்பாதிச்சு சாப்பிடக்கூடிய நிலைமைகள் இருந்தாலும் சடன் அவங்களுக்குன்னு ஒரு வருத்தங்கள் வரும்போது தான் வந்து அந்த குடும்பத்தோட பாரத்தை வந்து அவங்களால தூக்கி நடக்கலாம ரொம்ப சிரமப்படுவாங்க.
ஆ ஆ
ஸோ அந்த டைமில் இப்போ அப்போ அண்ணா வந்து இந்த நோய் வந்ததுக்கு அப்புறமா ஏதாச்சும் உங்கள்கிட்ட பேசுவாரா? அந்த நோய் குறித்து ஏதாச்சும் உங்கள்கிட்ட பேசுறது இருக்கா?
இல்லை, கதைக்க மாட்டார்.
அப்படின்னு ஒன்றும் சொல்ல மாட்டோம்.
இருப்பார். நோ வருத்தம் தானே பேசாமல் இருப்பார்.
ம்.
ஹாஸ்பிட்டல் போகிறேன் மூணு நாள் போயிடுவார். இல்லை நாலு நாள் தான் இருப்பார்.
ஆஹா. இப்போ இப்போ
காலைல போனால் ஏழு மணிக்கு போனால் பின்னேரம் ஆறு ஆறரை ஆகும் வேறு.
தனியாக போய் வரவரா?
ஓ தனியாக தான் நாங்கள் போனால் செலவு தானே, காசு செலவு.
ம்.
இப்போ அதால் தனியாக விட்றது சில.
தனியாக போய் வரவர். இப்போ உங்கள்ட்ட வாழ்க்கை அதாவது ஆரம்பத்தில் நல்லா சம்பாதிச்சு நல்லா சாப்பிட்டு நல்லா இருந்த நீங்கள் திடீர்னு இப்படி ஆனதுக்கு அப்புறமா வந்துட்டு பழைய வாழ்க்கை மாதிரி இருக்காது.
ஆ
அப்போ அதுலேருந்து இதில் நிறைய சேஞ்ச் இருக்கும், நிறைய வித்தியாசங்கள் வந்திருக்கும். அப்போ அந்த வாழ்க்கையும் இந்த வாழ்க்கையும் குறித்து ஏதாச்சும் தனிமையிலேருந்து பேச மாட்டார் அவர்? ஒன்றுமே சொல்கிறது இல்லையா?
இதெல்லாம் மாட்டேன், கதைக்க மாட்டேன், பேசாம இருப்பார். நாக்கு இதுதான் நாக்கெலாம் என்ன இது இப்போ பெருசாக கதைக்கிறே இல்லை, இருப்பார் பேசாமல்.
ஆஹா. ஆ, ஒன்றும் கேட்குறது. இப்போ இந்த டைமில் வந்து உங்களோட சகோதரங்களோ இல்லை அவர்கிட்ட சகோதரங்களோ யாரும் ஏதாச்சும் ஹெல்ப் இல்லை உங்களுக்கு?
அவற்றை சௌரம் கஷ்டம்தான், எங்கள் சௌரம் கஷ்டம்தான்.
ஆ.
இது அம்மா அப்பாக்கள் சில நேரம் இருந்துட்டு சாப்பாட்டுக்கு உதவி செய்வினோம்.
ம். அவங்களும் எங்கே இருக்கிறது? இப்போ தள்ளி இருக்கிறாங்க.
அம்மாக்கள் அங்கே கொஞ்சம் தள்ளி இருக்கிறாங்க.
அது எந்த ஆக்கெல்லாம் கிள்ளாச்சு, எங்கட எங்கட ஆக்கெல்லாம் அம்மா அப்பா தான்
இங்கே இருக்கிறாங்க.
ஓகே, உண்மையிலே வந்து இன்றைக்கு இவங்களுக்கு உதவி செய்ய வந்ததுக்கான காரணம் ஐயா தான். ஐயாக்காக தான் வந்து இந்த உதவி செய்ய வந்தாங்க. சரியா, நீங்கள் தான் உண்மையாக சொல்லுங்கள் வந்து இப்போ உங்களோட உடம்பு உடல்நிலை வந்து இப்போ எப்படி இருக்குது?
எனக்கு இப்போ வந்து வெயில் வந்தால் இருக்கிறார், தலை குத்து இந்த பக்கம் நோ கை தூக்கிறார்,
கதை கதைக்கிறதும் ஒரு இது இது முதலும் இப்படி தானே இருந்தது வந்து உங்களோட வாய்ஸ்?
கதைக்கிறாங்க. இல்லை இல்லை, ஓ இப்போ கிட்ட
இந்த இதுக்கு அப்புறம் தான் இப்படி மாறினது. ம். ஏ ஏன் அந்த ஊசி போட்டது கூட
எனக்கு ஊசி போட்டு ரெண்டு வருஷம் போய் நல்லா இருந்தது. நான் அதுக்கப்புறம் போன வருஷம் வேலைக்கு போனேன். பத்து வருஷம் இல்லை.
வருத்தம் வந்ததுக்கு பிறகு வேலைக்கு போனீங்க, ஊசி போட்டது வேலைக்கு போனீங்க.
ஓ ஊசி போட்டு அப்புறம் போனேன். ஓ சுவாமி இருந்து நான் பேசுகிறேன். திருப்பி உழவுக்கு போனேன்.
என்ன என்ன வேலை?
உழவுக்கு ஆ உழவுக்கு வெளியே போனேன்.
ஆ, உழவு உழவு. ஆ,
எந்த கொஞ்சம் நாள் பேசுகிறேன். அதுக்கப்புறம் எனக்கு திருப்பி இல்லாமல் வந்து
இப்போ உங்களுக்கு கதைக்கிறது கஷ்டமா இருக்கா?
ஓ கதைக்கெல்லாம் மிக கஷ்டமாக இருந்தது. பக்கத்தில் கூட ஆச்சுது.
குரல் அடைச்சிது.
ஆ அது சத்தமே இல்லை.
இப்போ நாங்கள் கதைக்க வைக்கிறதால உங்களுக்கு எதுவும் சிரமம் இருக்கோ?
சரி அப்படி இருந்தால் எனக்கு கஷ்டம் இருக்கும்.
இது நீங்கள் கதைக்கிறது பெருசாக ஒன்றும் விளங்காத மாதிரி இருக்கு என்ன?
ஆ
ம். சரி, நீங்கள் ஆரம்பத்தில் வந்து என்ன எல்லாம் என்னென்ன வேலை எல்லாம் செஞ்சீங்க? எப்போ உங்களுக்கு இந்த வருத்தம் வந்தது?
நான் ஆரம்பம் வந்து கமம் டிரைவிங்.
டிரைவிங். ஆ, டிரைவிங் எல்லாம் எவ்வளோ?
ஓ டிராக்டர் இது பத்து மிஷின்.
ம். ஒட்டு மிஷின் ஓடுவீங்களா?
ஓ நான் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பத்துவேன்.
ஆ, ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு. ஆ.
இப்போ எனக்கு மூணு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டு வருஷம் வந்தேன்.
ம். இந்த வருத்தம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.
இருபத்தொன்று
ஏன் இப்போ இந்த வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொல்கிறாங்க?
அவங்க பல காரணம் சொல்லுவாங்க. பெற்ற சப்பையான்னு சொல்லுவாங்க.
ம்.
பெற்ற சப்பையா தான்
ம்.
நாக்கு
சரி, அந்த டிரைவிங் பண்ணுறவங்க அந்த கமத்தொழில் செய்கிறவங்க பெரும்பாலும் அந்த வெத்தில சப்பி கொண்டு இருப்பாங்களே.
ஆ நான் கிளம்ப வந்தாரு.
ஆ. நாகலான் வந்து ஃபஸ்ட்டு கடை.
ஆ
ஆ, கடை வீடியோவில் அப்படி இருக்கு. நீட்டில் மூணு நாள்
அதுக்கு முன்னுக்கு இல்லை.
முன்னுக்கு இல்லை வட்டி எடுத்துட்டாங்களே.
ஆ
ஓ my God. ஐயோ, இது இந்த நாக்கு இல்லாதாலும் கதைக்கிறதும் இந்த குரல் எல்லாம் அடைச்சிட்டு போல.
சாப்பிட நாக்கு இல்லாத கதைச்சாம குரல் இருந்தாரு. இப்போ இல்லாமல் கொஞ்சம் வருஷம் இல்லை.
அப்போ அவங்க சொன்ன சரியா, என்னென்னு சொன்னால் வாய்க்குள்ளே வந்து வாரன்னு சொல்லி சொன்ன, வாய்க்குள்ளே புற்றுநோய் வாரன்னு சொல்லி சொன்னால் ஒன்று வந்து அந்த வெத்தில சாப்பிட்றதோட அந்த புகையில இதெல்லாம் சாப்பிட்றதால வாரன்னு சொல்லி சொன்னோம்.
அப்போ இல்லை.
நீங்கள் இப்போ எத்தனை வருஷமா உங்களுக்கு வெத்தில சாப்பிட்ற பழக்கம் இருந்தது?
எனக்கு பற்றி அப்படின்னா நான் ஒரு இருபது வயசு தான் போயிருப்பேன்.
இருபது வருஷமா சாப்பிடுவீங்க.
போய் பதினஞ்சு வயசு தான் போயிருப்பேன்.
பதினெட்டு வயசுலேருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க வெத்தில.
பதினஞ்சு வயசாக போயிருப்பேன்.
ஏன் அந்த டைமில் வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டீங்களோ?
ஆ
வேலைக்கு போக ஆரம்பித்த டைம்லேருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ
சரி, உண்மையிலே வந்து என்னதில் வந்தேன்னு சொல்லி நமக்கு சொல்லல. வந்து உண்மையாக கேன்சருக்கு வந்து சொல்லுவாங்க குத்து மதிப்பாக இந்த இதெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கலாம்னு சொல்லி.
ஆ
அது உண்மையாக தான். இப்போ கேன்சர்ன்றது வந்து சின்ன பிறந்த பிள்ளைக்கும் வருது, இப்போ நல்லா வயது வந்தவங்களுக்கும் வருது.
ஆ
உண்மையாக என்ன காரணம் என்றும் மேலே நம்மளை கண்டுபிடிக்கிறது. மேலே கொடிய நோயின்னு சொல்லி சொன்னால் அதான், அதாவது வாழக்கூடிய வந்து நிறைய வாழ்க்கை வாழ்றன்ற மாதிரி என்ன. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு?
இப்போ எனக்கு சொல்லியிருக்காங்க கண் சொல்லி கண் நான் வருது சொல்லி.
கரண் கரண் பிடிக்க சொன்னேன்.
ஆ எனக்கு அது விருப்பம் இல்லை, அதான் நான் போவேன்.
ஆ, இப்பயும் வருதா உங்களுக்கு அந்த கேன்சர்? உள்ள உள்ள வருதா கட்டி?
இதுக்குன்னு சொல்கிறாங்க நாக்கில் உள்ளுக்கு.
நாங்கள் உள்ளுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ
ம்
இதுக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
நான் வந்து வேலை செஞ்சுக்கிறாங்க.
சரி, உண்மையிலே வந்து இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு.
ஆ
சரி, இப்படி இந்த வயசில் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தது வந்து மேலே உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு யோசிப்பீங்க நீங்கள். அப்படி ஏதாவது எப்பயாவது ஒரு கஷ்டத்தை ஜோதிச்சுட்டு இருந்தீங்களா நீங்கள் வந்து?
நான் யோசிக்கிறேன், எனக்கு யோசிப்பாங்க. ரெண்டு பிள்ளை இருக்கு, அந்த பிள்ளை எந்த காலம் என்ன செய்ய போறியா இருக்குது அந்த பிள்ளைக்காக தான். ஆ இல்லைன்னா இன்றைக்கும் ஜாகிரதையா.
சாத அப்படி சொல்லுகிற நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு முதல்ல இருந்த மாதிரி இல்லை, இப்போ வந்து உங்களுக்கு ஓகே இருக்கா?
ஓ எனக்கு இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த இல்லாமல் இருக்குது.
ம்
சாப்பாடு சாப்பிடலாம், சோத்தை வச்சு எடுத்து சாப்பிடலாம். ஒரு நாட்கள் இல்லை வச்சு வச்சு சாப்பாடு அந்த கொழுப்புக்கு வச்சு தான்.
உடம்பு வச்சு தான் சாப்பிடணும்.
ஆ
நாக்கு இல்லைன்னு சொல்லி அப்படி இருக்கும். எனக்கு உண்மையிலே பார்க்க சரியாக நாங்கள் நிறைய கேன்சர் வருத்தக்காரர்களை சந்திச்சிருக்கோம். அங்கங்கே வந்துன்னு சொல்லி எடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த இது வந்து வாயில் வந்தது வந்து இந்த படங்களில் தான் பார்த்துருக்கோம் நாங்கள் வந்து. ஆனால் இன்றைக்கி நான் நேரடியாக பார்க்குறேன், நாக்கை வெட்டி எடுத்துருக்காங்க. நீங்கள் அதை பார்த்துருக்கீங்க.
அவை இப்போ சொன்னீங்கன்னா கொஞ்சம் உபயோகம் செய்வோம். அதை நாக்கு மூக்க இருக்கும்,
நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுங்க,
அது நாக்கு மூக்க இருக்கும்மா.
முழுது எடுத்துடணும்.
ஆ ஒரு விவசாயம் இல்லை,
முழுது எடுத்து ஒன்றுமே செய்யலை. பட்டாவுலே.
சாப்பிட எல்லாமே இந்த பயப்பு தான்
ம்
வைக்கும் அழைக்கிறாங்க.
நீங்கள் சரி, அப்புறம் உண்மையிலே வந்து வெத்திலையாலாம் வெத்திலை சப்பினதெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணியிருக்கீங்களோ, ஏன்டா நம்ம இந்த வெத்திலையை சப்பணும் இதெல்லாம் வந்ததுன்ற மாதிரி
ஓ நான் யோசிக்கிறேன், அது முதலே வச்சுக்கலாம்.
உங்களுக்கு? சரி, எப்படி உங்களுக்கு ஆரம்பத்தில் அந்த அந்த கேன்சர் கட்டி வரக்குள்ள வந்து உங்களுக்கு தெரிஞ்சது?
நமக்கு ஏதோ பொண்ணு வந்தேன்.
நாக்குல ஒரு புண் வந்தது,
ஆ வந்தாலும் மாற இல்லை.
மாறல, ஒரு ஒரு காயமாக ஒன்று வந்து கனகாலமாக இருந்து இருந்தால் எவ்வளோ காலமாக இருந்தது?
ஆ ஓ கல்யாணமே இருந்தது. அது ஒரு வருஷத்துக்கு மேலே நானும் மாற வந்திருக்கிறேன். சும்மா மருந்து இருக்கிறேன், அதுக்கு வந்து தருவாங்க மருந்து
ம் ம்
கொடுக்கிற சாப்பிட்றேன். அப்படியே தான்.
ம் அது போகவே இல்லை. அப்புறம் கடைசியாக கொண்டு செக் பண்ணி பார்க்குறேன்னா கேன்சர்.
ஓ ஆ கேன்சர்.
சரி, இப்போ இந்த நிலைமையில வந்து உண்மையிலே எனக்கு வந்து உங்களை பேச வைக்கிறதும் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு பேசுறது எனக்கு வந்து தெரியுது. சரி, இருந்தாலும் வந்து உங்கள்கிட்ட கேட்டால் தானே உண்மையிலே தெரியும். இப்போ நீங்கள் தான் வந்து குடும்ப தலைவன். அப்போ இந்த கஷ்டத்தில் வந்து இப்போதைய குடும்ப குடும்பத்தில் பொருளாதார நிலைமை வந்து எல்லாம் எப்படி போய் கொண்டிருக்கு?
இப்போதைய பையன் கஷ்டம் கஷ்டம். இப்போ அந்த ஆஸ்பத்திரி போய்க்க பெரிய ஆஸ்பத்திரி வாங்கிதான் எனக்கு போகணும்.
அப்படின்னு ஆர்டி வாங்கினா ஒரு ஆள் ஆக்கிட்டு வாங்குவீங்க.
ஒரு நாள் வாங்கிறாது. எங்கள் அம்மாக்கள் கொஞ்சம் தேவை. அம்மாவுக்கு ரெண்டு செய்யங்களும் ரெண்டு தருவாங்க.
ம். பிள்ளைகளோட படிப்பு செலவுக்கெல்லாம்
அதை பற்றி அவங்க போயிட்டாங்க. கஷ்டம் போய்
இப்போ வந்து இப்போ உங்களால் வந்து எல்லா சாப்பாடும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. சாப்பிட்டீங்களா இப்போ இன்றைக்கு?
சாப்பிட முடியாது. புக்கா முடியாது, எல்லாம் சாப்பிடலாம்.
வேறு ஒன்றும் சாப்பிடாது.
சோறு சாப்பிடலாம்.
இப்போ ஒரு நாளைக்கு வந்து எத்தனை டேப்லெட் பாவிக்கிறீங்க?
எனக்கு இப்போ இல்லை.
குடிச்சு எல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஊசி போட்டவங்களுக்கு திரும்ப முடியெல்லாம் வளர்ந்துட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க?
ஹாஸ்பிட்டலில் தான் சொல்லுவாங்க. வந்து கலந்து போயிடுவோம். அந்த அது வந்து உறுதியாக இல்லை. கடமை செய்யுங்க.
சரி, உண்மையிலே வந்து உங்களை கதைக்க வைக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. உங்கள்கிட்ட நிறைய கேள்வி கேட்கணும்னு சொல்லி மைண்டில் வந்தேன்னா நான் வந்து நீங்கள் கதைக்கிறத பார்த்தா உண்மையாக வந்து உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. நீங்கள் இருங்க, நான் உங்கள்கிட்ட அவங்களோட ஒருக்கா பேசுவேன். சரி, ஓகே. உண்மையிலே வந்து உங்களோட நேரத்தில் பேசியிருந்தேன். இருந்தாலும் வந்து ஐயாவோட பேசக்குள்ளே வந்து அவரால் பேச இல்லாமல் இருக்குது.
ஓ பேசல.
சரி, அவங்களுக்கு வந்து இந்த கேன்சர் வருத்தம் ஆரம்பத்தில் வரக்குள்ள வந்து நீங்கள் நீங்களும் சேர்ந்து பார்த்துருப்பீங்களா? அது வந்து அப்படி அப்போ வந்து அவர் என்ன வந்து சொல்லுவார் உங்கள்கிட்ட?
ஆ அது வந்து சொல்லுவார், எல்லாம் கிடக்கு அப்படி இது இதாண்டு.
ம் அப்போ நீங்கள் நாக்கில் வந்து செக் பண்ணி பார்த்துனீங்களோ அப்படியே என்ன இது இருக்குன்னு சொல்லி?
பார்த்து நாங்கள் முதல் புண்ணு இருந்து இப்போ இந்த கொண்டு ஹாஸ்பிட்டல் செக் பண்ணி பார்த்து தான் தெரியும் வந்து கேன்சர். ஆ
கேன்சர்னு சொல்லி. சரி, இப்போ இந்த நிலைமைக்கு வந்து உங்களோட பொ உங்களோட பொருளாதார இது வந்து இப்போ அப்படி அவர் இல்லைன்னு சொல்லி சொன்னால் எப்படியும் வேலை கஷ்டமாக இருக்கும்.
ஆ கஷ்டம்தான்.
அப்போ குடும்பத்தில் வந்து ஒரு ஆண் துணை தான் அப்படியும் வந்து உழைச்சி கொண்டு வரதுலேருந்து எல்லாமே செய்வாங்க.
ம் ஆ
இப்போ அவருக்கே வந்து காசு தேவை இருக்குது ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு வந்து அதை இப்போ எப்படி மேனேஜ் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க?
கொஞ்ச நாள் நிவாரணங்கள் தந்தவைகள். இப்போ அதுகள் இல்லை, இப்பெல்லாம் நிப்பாட்டி கிடக்கு.
அப்போது தொடர்ச்சியாக நிவாரணம் தானே எதிர்பார்த்து.
இல்லை இல்லை, இப்போ நாங்கள் இருக்கிறது தண்டி சமைச்சு சாப்பிட்றது கஷ்டம்தான்.
அதான் நான் கே நான் கேட்குற வந்து அவர் வேலைக்கே போகவில்லை.
என்ன செய்கிறது? ஆ
உங்களுக்கு ஒரு வருமானம் வர மாதிரி நீங்கள் வேறு வேறு வேலை செய்கிறீங்களா?
இல்லை இல்லை,
அப்போ ஒன்றுமே செய்யலை. எப்படி வருது உங்களுக்கு காசு வந்து? அப்போ ஒரு சமாளிக்கக்கூடிய மாதிரி எப்படி இருக்குது? அவர் ஹாஸ்பிட்டல் செலவுக்கும் பிள்ளைகளோட படிப்புக்கு அண்ட் வந்து உங்களோட சாப்பாடு செலவு.
சாப்பாடு அம்மாக்கள்கிட்ட பண்ணுறவன் இல்லாட்டி
இப்போ இன்றைக்கு சமைச்சிங்களோ? என்ன சமைச்சிங்க?
இன்றைக்கு வெறும் புக்கை ஆச்சி கொடுத்து நாங்கள். இப்போ அண்ணா அண்ணாவிலேருந்து சாப்பாடு வந்தது.
ம்.
போய் சமைப்போம்.
சரி, உண்மையிலே வந்து உங்களை எத்தனை வயதில் கல்யாணம் முடிச்சிருந்தீங்க?
இருபது வயசு.
இருபது வயசு. அவருக்கு
அவருக்கு இருபத்தாறு இருபத்தஞ்சி.
இருபத்தாறு வயசு. ஓகே, இப்போ கல்யாணம் முடிச்சு உண்மையிலேயே நல்லா போய் கொண்டு இருந்த லைஃப் வந்து சடன்னு இப்படி ஒரு பிரச்சனையால் வந்து மாறி இருக்கும்.
ஆ
இப்போ உங்களோட மனநிலை வந்து எப்படி இருக்குது? உண்மையிலேயே உங்கள் கணவரை பார்க்கக்குள்ளே வந்து அவருக்கு ஆறுதல் சொல்லக்குள்ளே வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது?
அதை சொல்கிறது என்ன வருத்தம் தானே சொல்கிறது, வருத்தம் மாறும் மாறும்.
இப்போ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க உங்களோட உங்களோட ஃபேமிலியை பார்த்து?
எங்கள் வேலையாக தான் நாங்கள் அம்மாவுக்கு இப்படி நாங்கள் ஒரு தட்டை விட்டையும் போகிறோம், அம்மா விட்டான் போகிறோம், அம்மாக்கெல்லாம் சௌரம் விட்டான் போடுறது.
ம்.
இதுக்கு ஒரு தட்டை வீட்டு வழியும் போகிறே இல்லை.
ச சகோதர மகள் நல்லா பார்க்குறாங்களா உங்களை?
ஆ சௌரம் வந்து அவையெல்லாம் கஷ்டம்தான்.
ம்.
போனால் இவர் இல்லைன்றா நாங்கள் சொல்லி நாங்கள் போய் போயிருப்போம். சாப்பாட்டுக்கு எல்லாம் தெரியாது போய் வரணும். நாங்கள்
ம். சரி, இப்போ பிள்ளைகளோட படிப்புக்காக வந்து பிள்ளைகள்
பிள்ளைகளோட படிப்பு தான் கஷ்டம், சரியான கஷ்டம். ஏற்றி இறக்கணும், கொண்ட விட்டு தான் நான் ஏற்றுற சில நேரம் போயிட்டு வந்து இந்த பின்ன மதியம் ஏற்ற போகிறேன் நான்.
சரி, அப்போ ஐ ஒரு வேலைக்கு போகாம விட்டு வந்து இப்போ இவ்வளோ ஆனால் உண்மையாக வந்து ஒரு ஒரு இதை இது என்னென்னு சொல்லி சொன்னால் கேன்சர் வருத்தம் கண்டுபிடிக்கப்பட்டு ஊசி போட்டு கொஞ்சம் நல்லா வந்ததுக்கு அப்புறமா வந்து வேலைக்கு போனவர் அவர்.
வேலை பண்ணவர்
யா, உண்மையாக வந்து அப்போ அந்த டைம் வந்து கஷ்டமாக இருக்குது இல்லையோ வந்து?
அவருக்கு அவருக்கு வேலை போகிறோன்னு சொல்லி தான் போக வலிக்கிட்டு போனவர்.
ம்.
தன் வேலை செய்கிறேன்னு கஷ்டம்தானே, சாப்பாட்டுக்கும் கஷ்டம், எல்லா டைம் போயில்லாதானேட்டு தான் போனவர்.
ம். அப்போ இப்போ இப்போ கடைசியாக வேலைக்கு போனது
அவர் இப்போ போய் வருஷத்துக்கு கூட
இப்போ என்ன இருந்தாலும் வந்து நீங்கள் மற்றவங்கள்ட்ட போய் வந்து காசு கேட்கக்கூடிய அம்மாவாக இருந்தால் கூட நம்ம போய் காசு கேட்கக்கூடிய வந்து நமக்கு ஒரு மனம் வந்து ஒரு ச சங்கடம் சங்கடமாக இருக்கும்.
மனம் இதாக சங்கடமாக இருக்கும், என்ன செய்கிறது,
அப்போ அந்த டைமில் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி ஏதாவது அழுதுருக்கிறீங்களோ நீங்கள்?
அழுதான் இருக்குதான் வீட்டில் என்ன செய்கிறது, கஷ்டம் வேண்டாம் அழுதான் அப்படி அழுது போட்டு பேசாமல் இருக்கிறது.
அப்படி எப்போ எந்த நாளில் வந்து நீங்கள் வந்து பேசி உங்கள் கணவரோட கதைச்சு இது செஞ்சுருக்கீங்க? நீங்கள் அதை சொல்லுங்கள். எதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் கஷ்டத்தை மனம் விட்டு அழுது சொல்லுங்கள்.
அவருக்கு முன்னாடி தானே கூட அவருக்கு முன்னாடி தகுந்த மாதிரி தானே அவற்றை கஷ்டத்தை நாங்கள் தான் ஒருத்தருக்கும் சொல்கிறே இல்லை. கஷ்டம் வேணாலும் கஷ்டம் இல்லாட்டியும் அப்படி நான் போய் தான் மேலே இதாக தான் திரிகிறேன் நான்.
இப்போ உங்களுக்கு ஒரு குடும்ப தலைவியாக கணவருக்கு வந்து இப்படி ஒரு வருத்தம் வந்தவர் வந்து உங்கள் மனது முடிஞ்சு போயிருக்கும். அந்த உங்களோட மனதில் இப்போ எப்படி இருக்குது?
ஆனால் மனம் என்ன செய்ய கஷ்டம் தான் அவருக்கு வருத்தம் பண்ணா அதை சொல்லல, அதுதானே ஆக்களை சொல்லி ஒன்றுமே சண்டை இல்லை. அப்போ கே கேட்குற வேலை எல்லாம் கேட்குற இப்போ யூடியூப்னா அதுன்னா அதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி நான் கேட்கலையேன்னு சொல்லி தான் இவ்வளோ ஆள் விருந்துறேன்.
ஆ சரி, இப்போ
ஆ வீடியோ எடுத்து போட வேண்டாக்கா போய் கேட்குறே இல்லை,
நம்ம கஷ்டத்தை வந்து வெளியில் சொல்லணும்.
சொல்லக்கூடாண்டாக்கா பேசாமல் இருக்கிற வீட்டில்
இன்றைக்கு வந்து திரும்ப அதே ஒரு நிலையில் தள்ளப்பட்டீங்க. அப்போ நீங்கள் வந்து அப்படி ஒன்றும் நினைக்க வேணாம். எல்லாருமே வந்து சகோதரம் அப்படின்ற மாதிரி நினைச்சு கொள்ளுங்க, சரிதானே? இப்போ நாங்களும் வந்து உங்களுக்கு ஒரு தம்பியோ இல்லை ஒரு மகனாவோ நீங்கள் நினைச்சு கொள்ளுங்க. அழ வேணாம் நீங்கள். அப்போ உங்களுக்கு மகனாவோ இதாவோ நினைச்சு கொள்ளுங்க. வந்து இப்போ கஷ்டத்தை வழியாக தான் நம்ம நேரடியாக இப்போ இப்போ நீங்கள் வந்து போய் கேட்டு யார்ட்டையாவது காசையோ இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சாப்பாடுக்கு இது வச்சு கேட்டு வந்து இல்லைன்னு சொல்லி நீங்கள் பட்டினியாக கிடந்த நாள் கூட இருக்கும்.
கஷ்டம் கஷ்டம்தான். இருக்கு. நாங்கள் கடையில் கடை சில கேட்குற கடை வழியே இல்லையான்னு சொன்னால் இப்போ நெல்லிட்டு நாங்களும் ஒரு ரூபாய்க்கு அஞ்சாறு ரூபாய்க்குன்னு வைப்போம். காசு கணக்காக வேலைக்காரனை கொடுத்துட்டு மிச்சத்தை வைக்கிறது. அதாவது அரிசி சாமான். மற்றபடி இது இல்லை, சா மற்ற சாமான் கஷ்டம்தான்.
விதைக்கிற நீங்கள் அந்த
எதுக்கு வச்சு அந்த மிஷின் காசை கொடுத்துட்டு வெட்டு காசையும் கொடுத்துட்டு மிச்சத்தை எடுக்கிற நாலு பேக்கு மூணு பேக்கு ரெண்டு பேர்.
ம். அதுதான் நான் கேட்டேன். நான் இப்போ வந்து இப்போ நீங்கள் வந்து ஏதாவது தொழில் முயற்சியில் ஏதாவது ரை பண்ணி இது செய்யணும்னு சொல்லி யோசிக்க இல்லையோ?
யோசிக்க பிள்ளைன்ற படிப்பு வேறு வீட்டில் இருந்தால் பிள்ளைகளே திறக்கணும் கஷ்டம் தானேண்டாக்கா. காலம் வேலைக்கு போனால் பின்னர் தானே வரலாம் வீட்டை.
ம். அது உண்மையாக வந்து கல்யாணம் கட்டி நீங்கள் ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப்பில் ஆரம்பிச்சிருப்பீங்க. சந்தோஷமாக எப்படியும் போய் கொண்டிருக்கோம். அவரும் வந்து உண்மையிலே நல்லா ஒரு உழைப்பாளியாக தான் இருந்திருக்காரு வந்து.
ஆ
அப்போ சடனாக இப்படி நடக்கக்குள்ள வந்து உங்களோட மனநிலை எப்படி
அதான் வேலைக்கு போயிட்டு அவர் இல்லைன்னா நாங்கள் இப்போ உடம்பு போகிறோம் இல்லை என்ன செய்யறது, அவருக்கு வருத்தம் தானேன்னு சொல்லி சொல்லி வீட்லேயே இருக்கிறது.
இப்போ மற்றவங்க
இந்த அக்கா இந்த அக்கான்ற கடையில் கொஞ்ச நாள் சமைச்சேன் நான்.
வேறு
இதில் அக்கா வந்தா அவன் கடையில் சமைச்சேன் நான்.
ஆ
எந்த பிள்ளைகளுக்கு ஏற்றுற கஷ்டம்ன்றக்காக நின்றுதான்.
அவங்க சமைச்சு கொடுத்து நீங்கள் எவ்வளோ தருவாங்கம்மா சமைச்சு கொடுத்தா?
அஞ்சூறுரூவா தான் ஒரு கொஞ்ச நேரத்துக்காக சமைச்சிட்டு வந்துடுவேன் வீட்டை.
ம் கொஞ்சம்.
பிள்ளைகளை ஏற்றி இறக்குன்றதுக்காக வந்துடுவேன்.
ம். இப்போ பிள்ளைகளோட படிப்புக்கு வந்து பிள்ளைகள் போயிட்டு ஏதாவது கொப்பி சாமான் காசு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது சிரமப்பட்டு பட்டி
அப்படி கஷ் கஷ்டம்தானே. என்ன கொப்பிகள் சில நேரத்தில் கொடுப்பினம் பள்ளிக்காத்தால, அதில் வச்சு தான் சமாளிச்சோன்றிருக்கிறோம்.
இப்போ வந்து வேறு ஏதாவது தேவைகளுக்கு வந்து காசு கட்டி நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு நாள் இருக்கும்.
கேப்பினம் வந்து விளையாட்டுப்படி காசு தாங்கம்மா அதுக்கு இதுக்காண்டா இல் என்ன சரி அம்மா மாறி தெல்லாமன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி விளையாட்டு பொடி காசே கொடுக்கல.
இல்லை இப்போ அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஸ்கூலில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண இல்லை வந்து இப்படி கஷ்டத்தில் இருக்கோம்
நாங்கள் இன்னும் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியும் சார், ஆக்களுக்கு தெரியும். அப்போ நாங்கள் ஒன்றும் சொல்ல இல்லை.
இல்லை அப்படியே நாட்களுக்கு வந்து ஸ்கூலில் எடுக்க மாட்டாங்களா அப்படி இந்த விளையாட்டு இது அப்படி இப்படின்னு சொல்லி. நாங்கள் இருக்கிற இந்த படிப்பு சம்மந்தமாக ஏதாவது டியூஷன் போகிறதுக்கு அதுக்கு டியூஷன்லாம் போகிறாங்க,
டியூஷன் போகிற இப்போ ஃப்ரீயாக நடக்கும் இந்த எஸ்ஓஎஸ் நிறுவனம் வந்துட்டு வைக்கணும்.
ஃப்ரீயாக செய்கிறாங்க.
அதில் சாப்பாடும் கொடுத்து படிப்பும் சொல்லி கொடுக்கணும்.
ஆ அப்படி செய்கிறாங்களே அப்போது நல்லா.
அப்படி அதில் பிள்ளைகள் ரெண்டு பேரும் அதில் போடுறேன் நான்.
அதான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கு என்ன அது கொஞ்சம்.
ரெண்டு பிள்ளையும் போடுறேன் நான். பேரும் தானே வீட்டில் அவையில் பள்ளிக்கத்தால் வந்தோடனே போயிடுவினேன்.
ஆ இப்போ மத்தியானம் சாப்பாடு
வீட்டையும் சா பள்ளிக்கத்துலேயும் சாப்பிடுவினோம். சில நேரத்தில் வீட்டை வந்து சாப்பிட்டு போய் அங்கேயும் சாப்பிடுவேன். பின்ன மூன்று மணிக்கு போய் சாப்பிடுவேன் அங்கே.
ஆ சாப்பிடுவாங்க சரி.
சின்ன ஆக்கள் அவள் சாப்பிட மாட்டேன், சின்ன ஆக்கள் அவர் சாப்பிடுவார்.
ஆ ஓகே. இப்போ வந்து இப்போ நீங்கள் எங்கள்கிட்ட வந்து என்ன உதவி வந்து எதிர்பார்க்குறீங்களா? எனக்கு இதுக்கு தம்பி கஷ்டமாக இருக்குது, ஒரு தம்பியாக நினச்சி நீங்கள் வந்து அதான் நலவணம்னு சொல்கிறவங்க தம்பியாவோ இல்லை ஏதாவது நினச்சி வந்து சொல்லுங்கள் வந்து எனக்கு இந்த
எங்களுக்கு எப்படி வாழ்வாதாரம் ஆடு கோழி அப்படி அப்படி எதுவும் பண்ணி தந்தீங்கன்னா இல்லை.
வந்தால் நீங்கள் பார்ப்பீங்க.
ஆ
இப்போ நீங்கள் தனியாக வந்து போய் யார் அவரோட சேர்ந்து நீங்கள் வந்து அந்த வெள்ளாமை செய்கிறேன்னு சொன்னீங்க, வெள்ளாமை செய்கிறேன்னு ஒரு போகம் தானே இதில் செய்யலாம்.
ஆ ஓ கலவு மட்டும் நம்ம மழை பெஞ்சால் தான் செய்வோம்.
ம் இது செய் ஆ செஞ்சால் அப்போ எவ்வளோ லாபம் இருக்கும் உங்களுக்கு?
மழை தண்ணி தானே, மழை தண்ணிக்கு மட்டும்தான்.
கொஞ்சம் காசை பட்டு மிஷின் கூட காசெல்லாம் கொடுக்க நெல் காசெல்லாம் கொடுத்து கொஞ்சம் காசு தான் மிஞ்சும்.
ம் ம் உண்மையாக தான். இப்போ நிறைய பேருக்கு எனக்கு உண்மையிலே வந்து நான் டவுட்டாக தான் நான் நிறைய விஷயம் நான் கேட்டேன். நான் வந்து இப்போ எல்லாருக்கும் வீடியோ பார்க்குற உங்களுக்கும் வந்து டவுட்டாக இருந்தீங்க என்னென்னு சொல்லி சொன்னால், அப்புறம் வேலைக்கு போகாமல் செய்யாமல் வந்து அந்த காசு வருது, அதை வச்சு எப்படி சம்பாதிக்காங்க சம்பாதிக்காங்கன்னு சொல்லி இவங்க வந்து வேளாண்மை செய்கிறவங்களாம். வேளாண்மை செஞ்சு அதில் வாரதை வந்து கொஞ்சம் நெல் மூடையை கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஸ்டொக் பண்ணி வச்சுட்டு மிச்சத்தை வந்து விற்றுருவாங்க. அப்போ அதுலேருந்து அந்த நெல்லை வந்து குத்தி சமைச்சு கொள்கிறேன் என்ன அதை சமைச்சு கொள்கிறது வந்து அப்போ வந்து உண்மையிலே வந்து அந்த கஷ்டம் இருக்காது, சாப்பாட்டுக்கு வந்து கஷ்டம் இருக்காது, நம்மளாக போய் கொண்டிருக்கும்.
அதுதான் சாப்பாடு சாப்பாடு.
இனி மருத்துவ செலவுகளுக்கு தான் வந்து
மருத்துவ செலவு தான் மூணு கிழமை மூணு நாள் போடுறது. அதால் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா முடியும் போய் வர செலவு. அங்கே இங்கே காசு கொடுத்து தான் வர்றது.
சரி. இப்போ அவர் வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து என்ன சொல்லுவார்?
என்ன
இப்படி தங்க வருத்தம் வந்து வச்சுக்கொண்டோ இது செஞ்சு வச்சுக்கொண்டோ இப்போ அவர் உங்கள்கிட்ட என்ன ஃபீல் பண்ணி எதுவும் கதைப்பார்?
அவர் ஒன்றும் ஃபீல் பண்ண இதான்ற இல்லை. ரெண்டாயிருக்கும் பிள்ளைகள் இருக்கான்னு பிள்ளைகளுக்கு முன்னாலேயும் கதைக்க மாட்டேன், என்னட்டையும் ஒன்றும் சொல்கிறேன் இல்லை. நாங்கள் கஷ்டப்படுவோம்ண்டு
அப்போ நீங்கள் எதுவும் கேட்குறீங்க இல்லையா?
நாங்களும் இதான்ற எல்லாரையும் பெருத்த காரணங்கள் வந்து கஷ்டப்படுத்துவான்ன்றதுக்காக நாங்கள் ஒன்றும் கதைக்கிறே இல்லை.
ஓகே. இப்போ வந்து முதல் கட்டமாக வந்து எங்களால் முடிஞ்ச வந்து அவர் மருத்துவ செலவுக்கோ அண்ட் வந்து உங்களோட பிள்ளைகளோட படிப்புக்கோ தேவையான மாதிரி எங்களுக்கு எங்களால் முடிஞ்சது வந்து ஒரு முதல் கட்ட உதவி நாங்கள் செய்கிறோம்.
ஆ ஆ
அதுக்கப்புறமா உங்களோட வீடியோ நீங்கள் இப்போ கஷ்டங்கள் எல்லாம் சொல்லியிருக்கீங்க தானே, அதை பார்த்துட்டு வந்து யாராச்சும் உங்களுக்கு வந்து உங்களோட பிள்ளைகளுக்கோ இல்லை உங்களோட மருத்துவ செலவுகளுக்கோ வந்து உதவி செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னால் அதை நாங்கள் வந்து உங்கள்கிட்ட ஒப்படைப்போம்.
ஆ ஆ ஆமாம்.
சரியானே? இப்போ வந்து எங்களால் முடிஞ்சது வந்து முதல் கட்ட உதவி நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம்.
சரிங்கம்மா, இப்போதைக்கு வந்து நீங்கள் வாழ்வாதாரம் அப்படின்னு சொல்லி எதுவும் கேட்கல, மருத்துவத்துக்கான ஒரு வசதி தான் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கமைய வந்து இப்போ எங்களால் முடிஞ்ச முதற்கட்டமான ஒரு உதவி. ஒரு தொகை பணம் இருக்குது, இதை எண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி.
இப்போ
முப்பதாயிரம் இருக்குது. நார்மலாக ஒரு நாளைக்கு ஒரு சிகிச்சைக்கு போய் வரணும்னு சொன்னால் இவ்வளோ முடியும்?
ஒரு நாளைக்கு போய் வரண்டா ஐயாயிரம் முடியும்.
ஐயாயிரம் வந்து முடியும். அப்போ இது வந்து கிழமையில மூணு நாள் போய் வரதானே.
கிழமையில மூணு நாள் போய் வரேன்.
இப்போ அந்த இப்போ என்ன சொல்கிறது, கேன்சர் பேஷண்ட்டுக்கான அந்த உத நிதி உதவிகள் அப்படி ஏதாச்சும் கவர்மெண்டால் ஏதாச்சும் கொடுக்குறது இல்லையா? ஒன்றுமே இல்லை. சரிங்க, இப்போது இது முதற்கட்டமான ஒரு உதவி. ஸோ இதை தாண்டி ஏதாச்சும் கிடைச்சது அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஒப்படைக்கிறோம்.
ஆ ஆ
அந்த உதவி கூட நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருந்தோம். ஆனால் வந்து கொடுத்தவங்க பார்த்து கொண்டிருக்கிறாங்க வீடியோவில். அவங்க வந்து சுவிஸ்லேருந்து அனுப்பியிருந்தாங்க. வந்து அவங்களோட பேர் வந்து சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ
ஆனால் அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கத்தை வந்து சொல்லிக்கொள்கிறேன், பூஜ்ஜியம் ஆறு எண்பத்தி மூணு தான் வந்து அவங்களோட கடைசி இலக்கம். ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாச்சும் நன்றிகள் ஏதாச்சும் சொல்ல ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் சொல்லலாம்.
அவைகளுக்கு எங்களுக்கு உதவி செய்ததுக்கு நன்றி.
அந்த சுவிஸில் இருக்கிற அந்த குடும்பத்துக்கு வந்து எங்களோட சார்பில் நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். உண்மையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடோ சரி பலவோ சரி பெருசாக இருக்கலாம், அவங்க பேசுகிற விதத்தையும் வச்சு பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் உண்மையில் ஒருத்தங்களுக்குள்ளே இருக்கிற கஷ்டங்கள் நம்ம அதை தாண்டி பார்த்தா தான் வந்து தெரியும். ஸோ வந்து இந்த குடும்பத்துக்கான மேலதிக ஒரு உதவி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் வந்து கண்டிப்பாக பண்ணலாம். அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆர்ஜே தமிழா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.